அந்த வயசானவர் சொன்னதை கேட்டதும் ஆரியன் உள்ளுக்குள்ள நடுங்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அவரோட காதுகள்ல மனசை உருக்குற மாதிரி ஒரு அலறல் சத்தம் கேட்டுச்சு.
இது என்ன சத்தம்? இது அந்த பிசாசு லாவண்யாவோட சத்தம். அவ வெளியே வர்றதுக்கான நேரம் வந்துடுச்சு.
அந்த வயசான மனிதர் ஒரு பானையை எடுத்துக்கிட்டு வந்தாரு. அவர் அந்த பானைய ஒரு மரக்கிளையில கயிறுல கட்டி தொங்க விட்டாரு.
இந்த பானையால் என்ன ஆகும் பாபா? அப்புறம் இந்த பானையிலிருந்து வர்ற கருப்பு புகை, அதிலிருந்து எனக்கு ரொம்பவே பயங்கரமான வாடை வந்துக்கிட்டு இருக்கே. அப்படின்னா இந்த பானையிலிருந்து வர புகையால் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அதாவது இந்த புகை உனக்கு ஒரு கெட்ட வாடையாக வருதா? ஆமாம், எனக்கு இந்த புகையிலிருந்து ரொம்பவே பயங்கரமான வாடை தான் வருது. இந்த பானையிலிருந்து எப்போ வரைக்கும் கருப்பு புகை வந்துட்டு இருக்கோ அது வரைக்கும் லாவண்யா நம்ம கிட்ட வரமாட்டா. உனக்கு ஏன் இதிலிருந்து கெட்ட வாடை வருதுன்னா, ஏன்னா லாவண்யா பிசாசோட தீய பார்வை உன் மேலே பட்டுடுச்சு. நீ அவளை உன்னோட கண்ணால் பார்த்துருக்க. நான் சொல்கிறத நம்பு. இது வரைக்கும் யாரெல்லாம் அவளை அவங்க கண்ணால் பார்த்துருக்காங்களோ அவங்க மறுபடியும் இந்த உலகத்தை பார்த்ததே இல்லை. உன்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ உன் உயிரை காப்பாற்றிக்கிட்டு ஓடிடு. இல்லைன்னா ஒரு விஷயம் நடக்கும், உனக்கு யாராலையும் உதவி பண்ண முடியாது.
ஆரியன் தன்னுடைய மனசுல ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாரு. அதாவது அவரு இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு ராத்திரியே இந்த இலாக்காவை விட்டு போயிடணும்னு.
டிரைவர், சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பு. இனிமேல் நான் இந்த இலாக்காவில் ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டேன்.
அந்த ஜீப் பிலிப் பேலஸ் கிட்ட போய் சேர்ந்தது. அப்பதான் அவங்க ரெண்டு பேரோட காதுகள்ல ஒரு பொண்ணோட குரல் எதிரொலிச்சது. உன்னுடைய இலக்கு இது வரைக்கும் தான். இங்கிருந்து உன்னுடைய வாழ்க்கையோட முடிவோட ஆரம்பம் உருவாக போகுது. திடீர்னு அவ அவனுக்கு முன்னாடி வந்து நின்னுட்டா. ஆரியனோட மொத்த உடம்பும் பயத்தினால அப்படியே நடுங்க ஆரம்பிச்சது.
அவளை விட்டு தூரமாக போயிடுங்க சார். இதுதான் அந்த லாவண்யா பிசாசு. இவ உருவத்தை மாற்றிக்கிட்டு வந்திருக்கா.
திடீர்னு அந்த அழகான பெண் ரொம்ப உயரமா பார்க்கறதுக்கு பயங்கரமா ஒரு பயங்கரமான பெண் உருவத்துக்கு மாறிட்டா. அப்புறம் டிரைவரை தூக்கிக்கிட்டு காத்துல பறந்தா. சில நிமிஷங்கள்லயே மனசை கலங்க வைக்கிற அளவுக்கு டிரைவரோட சத்தம் அந்த காட்டுல எதிரொலிச்சது.
இந்த மாதிரி எப்படி நடக்க முடியும்? கொஞ்சம் செகண்ட்ஸ்க்கு முன்னாடி டிரைவர் என் பக்கத்தில் தானே நின்றுக்கிட்டு இருந்தார். ஒருத்தரால் எப்படி இன்னொருத்தரை தூக்கிக்கிட்டு இவ்வளோ வேகமாக இங்கேருந்து பறக்க முடியும்?
இப்படி சொல்லிட்டு ஆரியன் அந்த பேலஸ்குள்ள ரொம்ப வேகமா ஓடினாரு. அப்புறம் தன்னோட மனைவிக்கு அவர் குரல் கொடுத்தாரு. சில நிமிஷங்கள்ல ஆரியனோட மனைவி லக்ஷ்மி அவர் எதிர்க்க நின்னுக்கிட்டு ஆரியனை கேள்விக்குரிய பார்வையில பார்த்துட்டு இருந்தா. என்னங்க ஆச்சு? உங்க முகத்துல ஏன் இப்படி ஒரு பயம் தெரியுது?
இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை லக்ஷ்மி. எதுவுமே கேட்காத. இப்போ உடனே இங்கேருந்து கிளம்பணும், அவ்வளோதான்.
நீங்க என்னங்க பேசுறீங்க? நாம எங்க போறது? நீங்க இங்கிருந்து போனதுக்கு அப்புறமா இந்த வீட்டு வேலைக்காரன் காலியா இங்கிருந்து போயிட்டான். அப்புறம் உங்களையும் காணோம். இங்க என்னதான் நடக்குது?
நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் பண்ணு. நாம் இப்போவே இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு வெளியே போகணும்.
ஆனா நீங்க ஏன் இவ்வளோ பயந்து போய் இருக்கீங்க? அப்படி என்னங்க நடந்தது?
நான் சொல்கிறத கேளு லக்ஷ்மி. இந்த இடத்துல ஒரு விசித்திரமான பயங்கரமாக தெரியக்கூடிய ஒரு பிசாசு இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதை லாவண்யா பிசாசுன்ற பேரில் கூப்பிடுறாங்க. உனக்கு தெரியுமா லக்ஷ்மி, சில செகண்ட்ஸ் முன்னாடி தான் அந்த லாவண்யா பிசாசு என் கண்ணுக்கு முன்னாடியே நம்ம டிரைவரை கொன்னுடுச்சு.
திடீர்னு ஆரியனோட மனசுல அதிர்ச்சியான விஷயம் தோணுச்சு. அவர் கவனமா பார்த்துட்டு என்ன கேட்டாருன்னா,
அபிமன்யு எங்கே இருக்கான்?
அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு போல இருக்கு. 2-3 தடவை கதவை தட்டி பார்த்துட்டேன். ஆனா உள்ள இருந்து எந்த ஒரு பதிலும் வரல.
நான் இப்போவே போய் அபிமன்யுவை கூட்டிகிட்டு வரேன்.
கொஞ்ச நேரத்துல அவர் அபிமன்யோட ரூம் கதவு கிட்ட போய் அந்த கதவை ரொம்ப வேகமா தட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா உள்ள இருந்து எந்த ஒரு பதிலும் வராததுனால ஆரியன் தன்னுடைய முழு பலத்தை செலுத்தி அந்த கதவை உடைச்சிட்டாரு. உள்ள நடந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவர் பயத்துல உறைஞ்சு போயிட்டாரு. அவர் பார்த்தபோது அபிமன்யோட பணம் தரையில கிடந்தது. அவருடைய கண்கள் குத்தப்பட்டிருந்தது. அப்புறம் அவருடைய இதயம் அவரோட உடம்புல இல்லை. ஆரியன் அங்கிருந்து கீழே ஓடி வந்தாரு. என்ன ஆச்சு ஆரியன்? அபிமன்யு எங்க காணோம்?
அவன் இப்போ இந்த உலகத்திலேயே இல்லை. அந்த லாவண்யா தான் அவனை அன்னைக்கு ராத்திரியே கொன்னுடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க என்னங்க உளறிட்டு இருக்கீங்க? நீங்க நல்ல நிலையில தானே இருக்கீங்க. ஏன் இப்படி அபசகுணமாவே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்பதான் பாரமா ஏதோ ஒண்ணு தடாம்ன்ற சத்தத்தோட தரையில வந்து கீழே விழுந்தது. ஆரியனுக்கு முன்னாடி அபிமன்யு அப்புறம் காளியாவோட பிணங்கள் தரையில விழுந்து கிடந்தது. லக்ஷ்மி பயந்து போய் சத்தம் போட்டு ஆரியன் கிட்ட என்ன சொன்னான்னா, இதெல்லாம் என்ன ஆரியன்? இங்க என்ன நடக்குது? இதெல்லாம் எப்படி நடக்குது? நீங்க வர்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி காளியா உயிரோட தான் இருந்தாரு.
நான் இதை நினச்சி தான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். வா, இங்கேருந்து ஓடிடலாம்.
அப்போதான் அவங்களோட காதுகளில் பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்கிற ஒரு பெண் அவளுடைய செவந்து போன கண்களால் அவங்கள அப்படியே கவ்வுற பார்வையில் பார்த்துக்கிட்டு இருந்தது.
உனக்கு வேணும்னா என்னோட உயிரை எடுத்துக்கோ, ஆனால் என்னோட மனைவியை விட்டுடு.
திடீர்னு லாவண்யா மின்னல் வேகத்தில் ஆரியனோட கண்ணுக்கு முன்னாடி மேலே பறந்தா. அப்போதான் ஆரியனோட காதுகளில் அந்த வயசான அம்மாவோட குரல் கேட்டது. அவங்கள காளியாவோட கிராமத்தில் அவர் பார்த்தாரு. நீ சீக்கிரமா என் கூட வந்துடு, நான் இவளை ரொம்ப நேரம் தடுத்து வச்சிருக்க முடியாது. நான் உனக்கு உதவி செய்யறதுக்காக தான் வந்தேன். ஆனால் திடீர்னு அங்கே லக்ஷ்மியை காணோம். அவளுடைய பயங்கரமான அலறல் சத்தம் அந்த பேலஸ்ல எதிரொலிச்சது. அப்புறம் லக்ஷ்மியோட பேணம் திடீர்னு தரையில வந்து விழுந்தது.
இல்லை, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது.
அப்போதான் அந்த வயசான அம்மா ஆரியன் கிட்ட சொன்னாங்க, வா என் கூட, எனக்கு இந்த பேலஸ்ல அந்த மாதிரி ஒரு அறை தெரியும். அந்த அறைக்குள்ள லாவண்யாவால வர முடியாது. நாம எப்படியாவது காலையிலக்குள்ள அவளை தடுத்து ஆகணும். அப்புறம் நம்ம ரெண்டு பேர்ல யாரும் இங்கேருந்து உயிர் தப்பிக்க முடியாது. இப்படி சொல்லிட்டு அந்த வயசான அம்மா ஆரியனை கூட்டிக்கிட்டு ரொம்ப வேகமா ஒரு அறைக்குள்ள வந்தாங்க. அந்த அறைக்குள்ள ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு ஆங்கிலேயரோட படம் இருந்தது. அந்த வயசான அம்மா ஆரியன் கிட்ட சொன்னாங்க, இந்த படம் இந்த பேலஸோட முதலாளி பிலிப்ஸோடது. இந்த பேலஸை கட்டினவரே இவரை தான். இவர் இந்த இடத்துல தனியாக இருந்தாரு. எல்லாரும் சொல்லுவாங்க இந்த பேலஸை அவர் மந்திரம் பண்றதுக்காக கட்டினாருன்னு. சொன்னவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வெளிநாட்டில இருந்து ஏதோ மர்மமான குடியிருப்புல இருந்து புராண காலத்து மாய புத்தகத்தை எடுத்துட்டு வந்தாராம். அந்த முட்டாள் தன்னோட மாயைனால இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்திசாலியான ஆளா மாறணும்னு நினைச்சாரு. அப்புறம் ஒரு நாள் அவரு தன்னுடைய முட்டாள்தனத்தால இன்னொரு உலகத்தோட நுழைவாயில திறந்துட்டாரு. இந்த லாவண்யா பிசாசு அந்த வேற உலகத்தோட நுழைவாயிலிருந்து தான் வந்தா. அவளை இந்த உலகத்துல வச்சு அழிக்கணுங்கிறது முடியாத ஒரு காரியம். அந்த இன்னொரு உலகத்தோட நுழைவாயில் இந்த அரண்மனையில தான் ஏதோ ஒரு ரகசியமான இடத்துல திறக்கப்படுது. அப்புறம் அது இன்னைக்கும் திறந்திருக்கு. அந்த லாவண்யா கிட்ட இருந்து இந்த பிலிப்ஸ் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த அறையை உருவாக்கினாரு. அவர் இந்த அறையில ஏதோ ஒரு முக்கியமான மந்திரங்கள் நிறைஞ்ச பொருளை வச்சிருக்காரு. அதனால அவ இந்த இடத்துக்குள்ள வர முடியாது.
ஆனா அப்படி இருந்தும் அவரால் அந்த லாவண்யா கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்க முடியல. அதுவும் சொல்ல வேண்டியதுதான். எத்தனை நாளைக்கு தான் அவர் இந்த அறையிலேயே தன்னோட உயிரை காப்பாத்திட்டு இருப்பாரு. ஆரியன் அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த அறைக்குள்ளேயே உட்காந்துருந்தாரு. காலையில சூரியனோட மென்மையான கதிரொளிகள் கண்ணாடி ஜன்னல் வழியா ஆரியனோட கண்கள்ல பட்டுது. அந்த வயசான அம்மா ஆரியனை கூட்டிக்கிட்டு வெளியில வந்தாங்க. அந்த வயசான அம்மா ஆரியன் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, உன் நண்பன் அப்புறம் உன்னுடைய மனைவியோட விதி இப்படித்தான் போகணும்னு எழுதப்பட்டிருந்தது. இந்த இடத்துல வேலை செய்ய வேண்டான்னு காளியாவை கூட எத்தனையோ தடவை தடுத்து பார்த்தேன். ஆனால் கிராமத்துக்காரல்ல, அதனால கொஞ்சம் பிடிவாதம் அதிகம். இப்போ அவனும் கொல்லப்பட்டுட்டான். ஆனால் நீ தான் முதல் ஆளு. எப்படியோ நல்லபடியாக உயிர் தப்பிச்சிட்ட. உன் குடும்பத்தை சம்மந்தப்பட்டவங்கள அந்த சுடுகாட்டில் போய் புதைச்சிட்டு வா. எங்கேருந்து நீ நேற்று திரும்பி வந்தியோ அங்கே.
ஆனால் உங்களுக்கு எப்படி தெரியும் நான் அந்த சுடுகாட்டுக்கு போனது?
அந்த சுடுகாட்டுக்கு வெளியில் உன்னுடைய ஜீப் நின்றுட்டு இருந்ததை நான் பார்த்தேன்.
நான் என்னோடய ஃப்ரெண்டையும் அப்புறம் என்னோடய மனைவியும் சிட்டிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களோட கடைசி சடங்குகளை பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அப்படி செய்யணும்னு தயவு செஞ்சு நினைக்காதப்பா. அவங்க ரெண்டு பேரை கொன்னது லாவண்யா பிசாசு. அவளால் கொல்லப்படுறவங்களோட இதயத்தை எடுத்து அவ சாப்பிட்றது உண்டு. அப்படி நீ அவங்களுடைய பிணங்களை இந்த இலாக்கா விட்டு தூரம் கொண்டு போனீன்னா அப்புறம் அவங்களும் இந்த பிசாசு மாதிரி மாறி நகரத்தில் வாழ்கிற மக்களை நிம்மதி இல்லாமல் பண்ணிடுங்க. இது இந்த இலாக்காவோட விதிமுறைகள். இப்போ உனக்கு இந்த விஷயங்களை நீயும் நம்புவேன்னு நான் நம்புகிறேன். ஆரியன் தன்னோட மனைவி லக்ஷ்மி அப்புறம் நண்பன் அபிமன்யு அப்புறம் காளியாவோட பிணங்களை ஜீப்பில் அதே சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போனாரு. அந்த வயசானவர் கண் கலங்கியபடி அவங்க எல்லாருடைய பிணங்களையும் அந்த சுடுகாட்டில் புதைச்சாங்க. அந்த வயசான ஆளு ஆரியன் கிட்ட சொன்னாரு.
நீ இங்கிருந்து போயிடுப்பா. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, இந்த லாவண்யாவோட நிழல் எப்பவும் உன்னை பின்தொடர்ந்துட்டே இருக்கும். இங்கேருந்து போனதுக்கப்புறமா உன்னோட வாழ்க்கையில் எப்பவும் கெட்ட கனவுகள் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அவ உன்னோட கனவுல வந்து நீ மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு முயற்சியை எப்பவும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. ஒருவேளை கனவுல இவ உன்னோட மனைவியாக கூட வரலாம், இல்லை உன் ஃப்ரெண்டு உருவத்தில் வரலாம். சில நேரங்களில் உனக்கு எப்படி தோணுன்னா அது எல்லாம் கனவு கிடையாது, அது எல்லாம் உன்னோட உண்மைன்னு உனக்கு தோண ஆரம்பிக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, மறந்து கூட இந்த இடத்துக்கு திரும்ப வந்துடாத. போ, திரும்பவும் இங்கே எப்பவும் வந்துடாத.
ஆரியன் மனவேதனையோட அன்னைக்கே அந்த இலாக்காவை விட்டுட்டு தன்னோட ஊரு டெல்லிக்கு வந்தாரு. அந்த வயசான ஆளோட குரல் இன்னைக்கும் அவரோட காதுகளில் கேட்டுக்கிட்டே இருந்தது.